அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் பேதுரு சொல்கிறார், அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். எதுக்காக சொல்கிறாரு? உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல அலைகிறான். அப்போது நம் எதிரி அலகை. இயேசுவுக்கு யார் எதிரியோ அவனுக்கு தான் நமக்கு எதிரி. வேற இந்த உலகத்தில் நமக்கு எதிரி யாருமே இருக்கக்கூடாது. அப்போ அந்த எதிரியின் செயல்களை குறித்து நீங்கள் அறிவு தெளிவோடு எச்சரிக்கையாக இருக்கணும். முதல்ல என்ன எச்சரிக்கையாக இருக்கணும்? சாத்தான் இருக்கிறான். ஏன்னா சாத்தானுடைய பெரிய சூழ்ச்சி என்னன்னா, தந்திரம் என்னன்னா, சாத்தான் இல்லை அப்படின்னு எல்லாரையும் நம்ப வைக்கணும். இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துக்குள்ளே போகிறீங்க, உங்கள் இடத்துக்கு போகிறீங்க, அந்த இடத்துல நிறைய பாம்பு இருக்குது, எதிரிகள் இருக்காங்க அப்படின்னு எதிர்பார்த்து போனால் தானே நீங்கள் தற்காப்போட ஆயுதத்தோடு போய் தப்பிக்க முடியும். இங்கெல்லாம் என்ன இருக்க போகுது அப்படின்னு போனீங்கன்னா அங்கே எதிரி இருந்தால், பாம்பு இருந்தால் தாக்கப்படுவீர்கள். அதனால தான் சாத்தான் அவன் இல்லை இல்லைன்னு நம்ப வைக்கணும், எல்லாரையும் அழிக்கணும். முதலாவது விழிப்புணர்வு அதுதான். ரெண்டாவது அவனுடைய செயல்பாடுகள். நீங்கள் ஈஸ்டர் அன்னைக்கு நம்ம வாக்குறுதி கொடுக்குறோம், திருமுழுக்கு வாக்குறுதி. அதில் குருவானவர் கேள்வி கேட்பார், பாவத்துக்கு காரணமும் தலைவனுமாகிய சாத்தானை விட்டு விடுகிறீர்களா? சாத்தானின் செயல்களையெல்லாம் விட்டு விடுகிறீர்களா? சாத்தானின் மாய கவர்ச்சிகளை ஆரவாரத்தை விட்டு விடுகிறீர்களா? கேட்டதும் டான் டான் விட்டு விடுகிறேன், விட்டு விடுகிறேன், விட்டு யோசிக்கவே மாட்டோம். ஒரு காப்பி குடிக்க கூட யோசிப்போம், குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா? ஒரு இனிப்பு சாப்பிட்றத கூட யோசிப்போம், சாப்பிடலாம். ஆனால் சாத்தானை விட்டு உடனே விட்டு விடுகிறோம். எங்கே விட, அவங்க கூட தானே குடும்பம் நடத்திக்கிட்டே இருக்கோம். ஏன்னா கர்ச்சிக்கும் சிங்கம் போல அவன் விழுங்கலாமென இல்லை, நிறைய பேரை விழுங்கிட்டான், நிறைய பேரை விழுங்கிக்கிட்டு இருக்கான், எல்லாரையும் விழுங்கணும். அப்போ இந்த வாக்குறுதிகளை இரண்டாவது வாக்குறுதி என்ன? சாத்தானின் செயல்களை எல்லாம் விட்டு விடுகிறீர்களா?
இன்றைக்கு அந்த சாத்தானின் செயல்களெல்லாம் என்னது, அதற்கான அறிவு தெளிவு என்ன, அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களையும் மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென். இப்போ சாத்தானின் செயல்கள் என்னென்ன? ஏன்னா நம்ம சாத்தானின் இரண்டு வகையான செயல்கள் இருக்கு. Father Louis Camilli, Father Vincent Lambert இரண்டு வகையான செயல்களை சொல்கிறாங்க. ஒன்று அசாதாரண செயல்கள், இன்னொன்று சாதாரண செயல்கள். அசாதாரண செயல்கள் நமக்கு தெரியும். இப்போ யாருக்காவது பேய் பிடிச்சிருக்குன்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. அந்த வெளிப்பாடு செயல்களில் பார்க்கலாம். ஊழ விடுவாங்க, கத்துவாங்க, ஆடுவாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, பாம்பு மேலே நெளிஞ்சு நெளிஞ்சு போவாங்க, சுவரில் செலந்தி பல்லி மாதிரி சுவரில் ஏறுவாங்க, நிறையா இருக்குது. கண்ணெல்லாம் பச்சையாக மாறிடும், இப்படி நிறையா. இது அசாதாரண செயல்பாடுகள். சாத்தான் இருக்கிறான், அவன் செயல்படுகிறான் என்பது அசாதாரண எக்ஸ்ட்ராடினரி ஆக்டிவிட்டி. இது நமக்கு தெரியும், தெரியாட்டிலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டாம். ஆனால் முக்கியமானது என்ன தெரியுமா? வெளியவே தெரியாத, கண்டுபிடிக்க முடியாத. இப்போ அசாதாரண ஆக்டிவிட்டி நம்ம கண்ணால் பார்த்துட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம், ஏ பேய் பிடிச்சிருக்கு. ஆனால் கண்டுபிடிக்க முடியாதது சாதாரண செயல்பாடுகள், ஆர்டினரி ஆக்டிவிட்டிஸ். இது ரொம்ப நுணுக்கமானது, ரொம்ப சூழ்ச்சிகரமான அவனுடைய செயல்பாடுகள். நீங்கள் தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனம், படைப்பிலேயே சூழ்ச்சிக்காரன் அவன் தான். அதனால் நம்ம கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு செய்வான். நான் கூட வேடிக்கையாக சில இடங்கள் கூட்டங்களுக்கு போகும்போது சொல்லுவேன், ஊரில் ரெண்டு மூணு பேருக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு நினைக்காதீங்க, உங்கள் எல்லாருக்கும் தான் பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன். இப்படி முழிப்பாங்க. சதவீதம் தான் வித்தியாசம், பர்சன்டேஜ் தான் வித்தியாசம். எல்லாருக்கும் பேய் பிடிச்சிருக்கு. சாத்தானுடைய செயல்பாடுகள் யார் யாருக்குள்ளே இருக்குதோ அவர்கள் அத்தனை பேரும் சாத்தானால் தாக்கப்பட்டவர்கள். அப்போ இந்த சாதாரண செயல்பாடுகள் நான்கு வகையாக, நான்கு நிலைகளாக பிரித்து சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் four D: deception, division, diversion, discouragement. தமிழில் அதுக்கு கொஞ்சம் ஒத்து போகிற மாதிரி பார்த்தோம்னா, ஏமாற்று வழிகள், பிளவு உண்டாக்குதல், திசை திருப்புதல், சோர்வு உண்டாக்குதல், ஊக்கமின்மை.
இந்த நான்கு வகையான நிலைகள் செயல்பாடு. ஒரு நிலைக்கு அடுத்து அடுத்த நிலை, அடுத்த நிலை, அடுத்த நிலை. இப்போது ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவுட் பேஷண்ட், அப்புறம் இன்பேஷண்ட், அப்புறம் ஐசியூ, அப்புறம் சிசியூ, அப்புறம் கதை முடிஞ்சுது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு நிலையிலும் அவன் நம்மை ஏமாற்றி அழிக்கிறான். இப்போ இந்த நான்கு நிலைகளில் முதலாவது நிலை ஏமாற்று வழிகள். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்னா, எந்த நிலையில் நான் இருக்கேன் இப்போ? ஏன்னா அறிவு தெளிவோடு விழிப்பாக அவனுடைய செயல்பாடுகள்லாம் கண்டுபிடிக்கணும். அதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி இந்த காலம் கலிகாலம், இந்த காலம் இப்படித்தான் அப்படின்னு எதுக்குமே காரணம் கண்டுபிடிக்காம காலத்தையும் இந்த காலத்து பிள்ளைகளையும் இப்படி நம்ம குறை சொல்லிடுறோம். இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. காஸ் அண்ட் இஃபெக்ட், காரணமும் உண்டு விளைவும் உண்டு. இந்த உலகத்தில் நடக்கிறதுக்கெல்லாம் ரெண்டே ரெண்டு பேர் தான் காரணம். ஒன்று கடவுள், இன்னொன்று சாத்தான். வேறு காரணம் கிடையாது. நீங்கள் யார் எது அறிவியலோ புவியியலோ எதுனாலும் இருக்கட்டும், காரணம் ரெண்டு பேர் தான். அப்படி என்றால் எனக்குள்ளே இருக்கிற செயல்பாடுகளுக்கு யார் காரணம்? அப்போது அசாதாரண செயல்பாடுகளில் முதலாவது ஏமாற்று வழிகள். அப்படி ஒன்று இருக்கா? இருக்கு அப்படின்னு தூய பவுல் சொல்கிறார். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அலகையின் ஏமாற்று வழிகளை எதிர்த்து நிற்கும் வலிமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் அணிந்து கொள்ளுங்கள். பாருங்க, பவுல் இரண்டு காரியத்தை சொல்றார். ஒன்று, ஏமாற்று வழிகள் உண்டு. ரெண்டாவது, எதிர்த்து நில்லுங்கள். அப்போ இந்த ஏமாற்று வழிகள்னா என்ன? சாத்தான் கடவுளுடைய திட்டத்தை, கடவுளுடைய வெளிப்பாடுகளை எல்லாத்தையும் நம்ம சந்தேகப்பட செய்வான். அதை பற்றி நம்ம குழப்பமடைய செய்வான். அப்போ இந்த ஏமாற்று வழிகள்னா என்ன? சாத்தான் கடவுளுடைய வெளிப்பாடுகள், கடவுளுடைய கட்டளைகள், கடவுளுடைய திட்டம் எல்லாத்தையும் முதல்ல சந்தேகப்பட வைப்பான். அப்புறம் நம்ம அப்படியே குழப்புவான். அதுக்கப்புறம் உண்மையை பொய்யாக்கி, பொய்யை உண்மையாக்கி அப்படியே உல்ட்டா பண்ணுவான். ஏன்னா அவன் பொய்யன். யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது இறைவசனம், இயேசுவே சொன்னார், தொடக்க முதல் அவன் ஒரு கொலையாளி, அவனிடம் உண்மை இல்லாததால் அவன் உண்மையை சார்ந்து நிற்கவில்லை.
அவன் பொய் பேசும்போது அது அவனுக்கு இயல்பாக இருக்கிறது. ஏனெனில் அவன் பொய்யன், பொய்மையின் பிறப்பிடம். தெளிவாக சொல்லிட்டார் இயேசு. அப்போ சாத்தான் பொய்மையின் பிறப்பிடம். இப்போ நீங்கள் ஒரு பொய் பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொய்யை நீங்கள் யார்கிட்ட வாங்குறீங்க? சாத்தான் கடையில் தான் வாங்கணும். ஏன்னா பொய்யின் மொத்த உற்பத்தி, ஹோல் சேல் அண்ட் ஹோல் ப்ரொடக்ஷனே அவன் தான். அவன்கிட்ட வாங்கி தான் பொய்யை பேசணும், பொய்யை செய்யணும். அப்போ அவன் என்ன செய்கிறான்? நம்மளை கொலை நம்மளை கொலை பண்ணுறதுக்கு, அழிக்கிறதுக்கு பொய் வழியாக. அப்போ பொய்யை உண்மையாக்குவான், உண்மையை பொய்யாக்குவான், அப்படியே உள்டாக்குவான். இது எப்படி? இப்போ ஆதாம் ஏவாள் வாழ்க்கையில் பார்க்குறோம். தொடக்க நூல் ரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் கடவுள் சொன்னார், எல்லா மரத்தின் கனியையும் நீ உண்டு கொள்ளலாம், ஆனால் அந்த நடுவில் இருக்கிற மரத்தின் கனியை மட்டும் உண்ணாதே, நீ உண்டால் நன்மை தீமையை அறிந்து கொள்வாய், நீ சாகவே சாவாய். இது கடவுளுடைய வெளிப்பாடு, இது கடவுள் கொடுத்த உண்மை, இது கடவுளுடைய கட்டளை. இப்போ என்ன செய்யணும்? சாத்தான் இதை சந்தேகப்பட செய்யணும், இதை குழப்பமடைய செய்யணும், இதை பொய்ன்னு காமிக்கணும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து ஆறு வசனங்களில் பாருங்கள். சாத்தான் ஏவாள்கிட்ட சொல்கிறான், கடவுள் இப்படி சொன்னாரா? சொன்னாரா? ஆமாம். ஆனால் அது உண்மை இல்லை. அந்த கனியை பாரு, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா, அந்த கனியை சாப்பிடு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை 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 நீ சாப்பிட்டா போதும், உனக்கு அறிவு வளர்ந்துடும், நன்மை தீமை எல்லாம் நீயே கண்டுபிடிச்சிக்கலாம், அப்புறம் நீயே தான் கடவுளாகிருவிய, அப்புறம் எப்படி நீ சாவ? இதை இதை அப்படி சொன்ன உடனே ஏவாளுக்கு இந்த டீல் பிடிச்சிருந்தது. ஏன்னா சாத்தான் நேரடியாக நம்மளை தாக்க மாட்டான் பாருங்க. அப்போ நம்ம கண்டுபிடிச்சிருவோம், உஷாராக இருப்போம். அவன் நமக்கு பிடிச்ச மாதிரியே போவான். நமக்கு என்ன பிடிக்கும்? நம்முடைய ஐம்புலன்கள், கண் பார்த்தல், காது கேட்டல், நாக்கு சுவைத்தல், மூக்கு நுகர்தல், தோல் தொடுதல், இந்த ஐந்து புலன்களின் வழியாக நம்மை அப்படியே ஏமாற்றுவான். அப்போ ஏவாள் அந்த கனியை ஏன் தேர்ந்தெடுத்தா? பைபிள் என்ன சொல்கிறது? கண்ணுக்கு களிப்பூட்டுவதாகவும் உண்பதற்கு சுவையாகவும் அறிவு விரும்பத்தக்கதாகவும் அது இருந்தது. அப்போ ஏவாள் என்ன நினச்சா? அது எப்படி சாவும்? நன்மை தீமை தெரிஞ்சு நம்ம கடவுள் ஆயிடுவோம்ல, அது எவ்வளோ ருசியாக இருக்குது, அழகாக இருக்குது, இதில் எப்படி சாவும்? பாருங்கள், சாத்தான் சந்தேகப்பட வைத்து குழப்ப வைத்து உண்மையை பொய்யை பொய்யை உண்மையாக்கிட்டான். அப்போ ஏவாள் சாத்தானின் ஏமாற்று வழிகளுக்கு போய் ஏமாந்து போனான், சாத்தானுக்கு ஏமாந்து போனான். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய நிகழ்ச்சியை பார்க்குறாங்க, நிறைய சொல்லலாம். ஏன்னா இந்த உலகமே இப்போ ஏமாற்று வழிகளில் தான் கிடக்கு பெரும்பாலும், பெரும்பாலும் சந்தேகமே கிடையாது. இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையனை பார்க்குறா, ஒரு பையன் பொண்ணை பார்க்குறான், ரெண்டு பேருக்கும் பிடிக்குது. அப்போது பேசுகிறாங்க, பழகுறாங்க. இதுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? லவ் அப்படின்னு வைக்கிறாங்க. இதுதான் சாத்தானோட பொய். ஏன்னா ரெண்டு பேரும் பேசுகிறது பழகுறது இனக்கவர்ச்சி. அந்த இனக்கவர்ச்சியால் ஒருத்தர் ஒருத்தர் ஈர்க்கப்பட்டு பேசுகிறாங்க, பழகுறாங்க. அது லவ் கிடையாது. ஆனால் சாத்தான் என்ன சொல்கிறான்? இதுதான் லவ், அன்பே கடவுள், அன்பே புனிதம், இந்த அன்புக்காக நீ உயிரே கொடுக்கணும். அப்போ ஏமாற்றி பொய் சொல்லி என்ன செய்வான் இவன்? அப்பா அம்மா சொன்னால் கேட்க மாட்டான். கடவுளுடைய கட்டளை இருக்குது, கடவுளுடைய திட்டம் இருக்குது, உனக்கு கடவுள் என்ன திட்டம் வச்சுருக்கிறார், இவன் தான் உனக்கு வ வருங்கால கணவனா, இவன் தான் வருங்கால மனைவியா, அதை பற்றி கவலை இல்லை. ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அது பாவம், அதை பற்றிலாம் கவலை இல்லை. என்ன சொல்லுவான் இவங்க ரெண்டு பேரும் என்ன முதல்ல கொஞ்சம் பயப்படுவாங்க, கொஞ்சம் சந்தேகம், அப்புறம் குழப்பம். அப்புறம் என்ன செய்வாங்க? நீ தான் எனக்கு வாழ்க்கை துணை, நம்ம அன்பு இருக்க, இந்த அன்புக்காக உயிரையே கொடுக்கணும் அப்படின்னு பொய்யை உண்மையாக்கி உண்மையை பொய்யாக்கி அவங்கள அப்படியே ஏமாற்றி அடுத்த கட்டம் என்ன செய்கிறாங்க பாருங்கள். சாத்தான் ஆதாமிகளுக்கு அதான் செஞ்சான். என்னென்னா, நன்மை தீமை என்பது கடவுளுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எது உண்மை எது பொய், எது நன்மை எது தீமை என்பதை கடவுள் மட்டுமே தீர்மானிக்க முடியும். இப்போ சாத்தான் என்ன செய்கிறான்? மனுஷனை நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்கன்னு சொல்கிறான். இதெல்லாம் பார்க்குற பார்வையில் இருக்குப்பா. நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, நீ ஏம்மா இப்படி பண்ணுற, நீ ஏன் இப்படி பண்ணுற, அதனால் நம்ம பார்க்குற பார்வையில் இருக்குது அப்படின்றவாங்க. அப்போது உன் பார்வைப்படி எது நன்மையோ அது நன்மை, உன் பார்வைப்படி எது பாவம், மற்றபடி கடவுள் சொல்லியிருக்கிறாரு இது பாவம், அதை பற்றிலாம் கவலையே இல்லை. அப்போ மனிதன் கடவுளுடைய அதிகாரத்தை தூக்கி எறிகிறான். கடவுளுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்படியாமல் தானே நன்மை தீமையை முடிவு பண்ணுறான். இதில் தான் சாத்தானுடைய அந் மனிதனை சீரழிக்கிற அந்த முயற்சி வெற்றி பெறுகிறது. இப்போ ஒரு குழந்தை அம்மா கூட நிற்கிது, திருவிழாவுக்கு போயிருக்காங்க. அந்த திருவிழாவில் ஒருத்தன் முன்னாடி ஐஸ் விற்றுக்கிட்டு இருக்கிறான். சின்ன பிள்ளைங்கள்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த பிள்ளைக்கு நாக்கில் எச்சி ஊறுது. ஆனால் என்ன செய்ய, அம்மா நிற்கிறா. அம்மா மூஞ்சியை பார்க்குறா, ஐஸ்காரனை பார்க்குறா. அம்மா மூஞ்சியை பா ஏன்னா அம்மா என்ன சொல்லியிருக்கிறா, உனக்கு ஏற்கனவே ஜலதோஷம், மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, திருவிழாவுக்கு போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன் சொல்லக்கூடாது அம்மா சொல்லியிருக்கா.
இப்போ அம்மா விட மாட்டா. ஆனால் பிள்ளைகள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது சாப்பிட்றத பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறுது, அவ்வளோ அழகாக இருக்குது. ஐஸ்கிரீம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அப்போ இந்த பிள்ளை என்ன யோசிக்குது? ஐஸ்கிரீம் சாப்பிட்ற பிள்ளைகள்லாம் காய்ச்சல் வந்துக்கிட்டா இருக்குது, ஐஸ்கிரீம் எவ்வளோ பிள்ளைங்க சாப்பிடுதாங்க, அவங்கெல்லாம் செத்துக்கிட்டா இருக்காங்க, அம்மா கிடக்கா சும்மா ஒரு பத்து ரூபாய்க்காக எல்லாம் அவ செய்வா. பாருங்கள், அம்மாவையும் அம்மாவுடைய அன்பையும் அம்மாவுடைய நன்மைத்தனத்தையும் இந்த பிள்ளை சந்தேகப்படும். ஒன்று என்ன பண்ணும், லைட்டாக அம்மா அங்கிட்டு திரும்ப ஐஸ்காரன்ட்ட போயிடும். பாருங்க, சிறு குழந்தை முதலாக ஆதாம் ஏவாள் பலியான ஏமாற்று வழிகளுக்கான பலகீனம் நம்மகிட்ட இருக்குது. அப்போ கடவுளுடைய நன்மைத்தனம் மறந்து போவோம், அவருடைய தெய்வீகமும் அதிகாரம் எல்லாம் மறந்துடும், போயிடும் பிள்ளை. அங்கே ஐஸ்கிரீமில் விஷம் வச்சுருக்கானா, மயக்க மருந்து வச்சுருக்கானா, அது என்ன, அதை பற்றிலாம் இல்லை, போகணும், போனால் முடிஞ்சுது, அவ்வளோதான். அம்மாவை சந்தேகப்பட்டு குழப்பமடைய செய்து அம்மாவை மீறி அந்த பிள்ளை போயிடணும். இன்னொன்று, நன்மை தீமைங்கிறது அம்மா என்ன சொல்கிறது நானே முடியும். இன்றைக்கி இதைத்தான் எல்லா பிள்ளைகளும் செய்கிறாங்க. ஏம்மா என்னம்மா இப்போ பார்த்தாலும் செல்ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்க, ஏம்மா உனக்கு என்னம்மா தெரியும், முடிஞ்சு போச்சா கதை, முடிஞ்சு போச்சா? அப்போ இன்றைக்கி எல்லா வாழ்க்கையினுடைய நன்மை தீமைகளை பிள்ளைகள் முடிவு செய்கிறார். ஒன்றாம் கிளாஸ் பையனிலிருந்து நன்மை தீமைகளை பிள்ளைகள் முடிவு செய்கிறார்கள். அப்போ என்ன அர்த்தம்? சாத்தானின் செயல்பாடுகளில் முதல் நிலை ஏமாற்று வழிகளில் இந்த உலகம் விழுந்து கிடக்குது, நம்முடைய பிள்ளைகள் விழுந்து கிடக்கிறார். இப்போ நன்மை தீமையை அப் கடவுள் தானே சொல்லணும். கடவுளுடைய நன்மைத்தனம், அவருடைய புனிதம், அவருடைய வெளிப்பாடுகள், அவருடைய கட்டளை, இதை எதை பற்றியும் யாருக்கும் கவலையே இல்லை. இதெல்லாம் நம்ம மறந்து ரொம்ப நாளாச்சு. நீங்கள் பத்து கட்டளை கேளுங்க, யாருக்கு தெரியும்? எத்தனை ஊரில் போய் நான் கேட்குறேன், பத்து கட்டளை என்னங்க தெரியாது, தெரியாது. சாவான பாவம் எத்தனைங்க தெரியாது. அப்போ தெரிஞ்சாலும் தெரியாட்டாலுமே நம்ம அதை பற்றியே கவலைப்படாமல் எது பாவம்னு நான் முடிவு பண்ணுவேன், எது சரின்னு நான் முடிவு பண்ணுவேன், எது நன்மைன்னு நான் முடிவு பண்ணுவேன், கடவுள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி கவலை இல்லை. இது முதல் நிலை. அதுக்கடுத்து கடவுளையே இது கேள்வி கேட்கக்கூடிய நிலைமை. யார் கடவுள் எதுக்கு, கடவுள் யார் இதெல்லாம் சொல்கிறதுக்கு இருக்குது. அடுத்து அடுத்து இருக்குது. அப்போ இந்த நாளில் இந்த சாத்தானின் ஏமாற்று வழிகளில் முக்கியமாக நம்ம எந்த அளவுக்கு பலியாகி இருக்கிறோம். அவன் பொய்யன், பொய்யை உண்மையாக நம்ப வைப்பான்.
கடவுளை சந்தேகப்பட வைப்பான். கடவுளுடைய கட்டளைகள், கடவுளுடைய வெளிப்பாடு எதை பற்றி நம்ம கவலைப்படாமல் நம்ம வாழ்க்கையை நாமே முடிவு பண்ண கொண்டு போவான். இன்றைக்கு பெரும்பாலான குடும்பங்கள் இப்படி இருக்கு. அப்போ இது சாத்தானுடைய சாதாரண செயல்பாடுகளில் முதலாவது நிலை, மிக மிக முக்கியமானது. அப்போ இதை சாத்தானின் செயல்பாடாக இன்றைக்கி பாருங்கள். பிள்ளைகள் படிச்சுட்டாங்க, இன்றைக்கி ரொம்ப மாடர்ன் வேர்ல்டு, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இது சாத்தானுடைய நுணுக்கமான, திருட்டுத்தனமான, மிக தெளிவான, சூழ்ச்சியான, நீங்களே கண்டுபிடிக்க முடியாத அவனுடைய செயல்பாடுகள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது முதல் நிலையில் இருக்கிறோம். இதை அறிவு தெளிவோடு நம்ம அலசி ஆராயணும். நான் கடவுளுடைய கட்டளைகள் எனக்கு தெரியுதா, அவருடைய திட்டம் எனக்கு தெரியுது, அதன்படி தான் நான் வாழ்க்கை நடத்துகிறேனா, என் பிள்ளைகள் போகிறாங்களா? ரைட். ரெண்டாவது நிலை என்ன? பிளவுபடுத்துதல். அடுத்த தொடரில் பார்ப்போம். ஆனால் ரொம்ப நேரம் வீடியோ ஓடினாலும் பார்க்கறதுக்கு மாட்டாங்க. அதனால் ரெண்டாவது நிலை சாத்தானுடைய சாதாரண செயல்பாடுகளை பற்றி அடுத்த தொடரில் பார்ப்போம். இப்போ செபிப்போம். எங்கள் அன்பின் வானக தந்தை இறைவா, உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக சாத்தானுடைய செயல்பாடுகளை அறிவு தெளிவோடு நாங்கள் விழிப்பாக இருக்க எங்களுக்கு ஞானத்தையும் தூய ஆவியின் ஆற்றலையும் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே. உங்களுடைய பேர் அன்பால் எங்களை நிரப்புகிறேன். நன்றி கூறுகிறோம். உலகம் முழுவதும் சிறப்பாக எங்கள் குடும்பங்கள் சாத்தானுடைய ஏமாற்று வழிகளிலே வீழ்ந்து கிடக்கிறோமா என்பதை நாங்கள் இந்த நாளிலே இன்னும் ஆழமாய் அறிவு தெளிவோடு கண்டுபிடிக்கவும், அப்படி வீழ்ந்து கிடக்கிற இந்த குடும்பங்களும் உலகங்களும் விழித்தெழுந்து விடுவிக்கப்படும்படியாக இயேசுவின் இரத்தத்துக்குள்ளே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்களை விடுவித்தருளும், உமக்கு சொந்தமாக்கும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.
Welcome, Holy
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.
Be here with your presence. Fill me.